Hi friends, welcome to bless and be happy. நம்ம சேனலில் வந்து வீடியோக்கள் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கு, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ, கொஞ்சம் ரெஸ்ட் வேணும் அப்படின்னு நான் வீடியோக்கள் போட முடியல. ஸோ இனிமேல் வந்து வீடியோக்கள் வந்து ரெகுலராக வரும். வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் நீங்கள் வீடியோக்கள் எதிர்பார்க்கலாம். அண்ட் இன் பிட்வீன் ஷார்ட்ஸ் கூட வந்து வரலாம். ஓகேங்களா? ஸோ டைம் கிடைக்கிறது பொறுத்து நான் ஷார்ட்ஸ் கூட வந்து அப்லோட் பண்ணுவேன். So kindly support me. And இன்றைக்கி அடுத்து வரக்கூடிய பௌர்ணமிக்கான ஒரு angel guidance, உங்களுக்கான கைடன்ஸ் வந்து என்னென்னு வந்து நீங்கள் பார்க்கலாம் இந்த ரீடிங்கில். ஸோ அஸ் யூஸ்வல் வந்து பைல் 1 2 3 இருக்க போகுது. ஸோ உங்களுக்கான ஒரு நம்பர் வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்க்ரீன் பாஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய கார்டியன் ஏஞ்சல்ஸ், உங்களுடைய முன்னோர்களாகட்டும், குலதெய்வமாகட்டும், உங்களுடைய இஷ்ட தெய்வமாகட்டும், யாரை வேண்டி நினச்சி நீங்கள் உங்களுடைய ப்ரேயர் வைக்கிறீங்களோ அவங்ககிட்டேருந்து ஒரு கைடன்ஸ் வந்து எனக்கு இப்போதைக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு நீங்கள் இனியும் ஒரு நம்பர் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்க்ரீன் பாஸ் பண்ணி அஸ் யூஸ்வல் நீங்கள் டீப் பிரெத் எடுத்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு நம்பர் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து ரீடிங்குள்ளே போகலாம். பிஃபோர் that அந்த பேட்ச் ஃப்ளவர் ரெமெடி கன்சல்டேஷன் வந்து அந்த அப்பாயின்மெண்ட்ஸ் லாஸ்ட் டைம் இருந்ததெல்லாம் கொஞ்சம் வந்து பெண்டிங்கில் இருக்குது. ஸோ இனியும் யாருக்காச்சும் கன்சல்டேஷன் வேணும், உங்களுக்கான பேட்ச் ஃப்ளவர் மெடிசன் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் உங்களுடைய அப்பாயின்மெண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது மாதிரி அந்த கிளென்சர் ஒன்று சொல்லியிருந்தேன். அது வந்து ரொம்ப நல்லா இருக்குது, ஃபீட்பேக்கில் நல்லா இருக்குது. ஸோ வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறப்போ அதில் நிறைய சேஞ்சஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? அது வந்து மல்டி பர்பஸ் கிளென்சர் தான். ஸோ நிறையா வகையில் அது வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்குறதுலேருந்து, நெகட்டிவிட்டியெல்லாம் கிளென்ஸ் பண்ணுறதுலேருந்து, நீங்கள் வந்து ஒரு அரோமா, ஒரு ஆயில் ஆகட்டும், இல்லை ஜவ்வாது அந்த மாதிரி ஒரு வாசனை திரவியத்தோடு சேர்த்து யூஸ் பண்ணுறப்போ, அந்த வீட்டுக்குள்ளெல்லாம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறப்போ வந்து நல்ல ஒரு டிவைனாக ஒரு வீடே வந்து கொஞ்சம் டிவைனாக ஃபீல் ஆன மாதிரி இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நானும் யூஸ் பண்ணிட்டு வரேன். அது மாதிரி நான் என்கிட்ட வாங்குறவங்களுக்கும் சொல்லக்கூடிய ஒரு மெத்தட் தான் இது, எப்படி யூஸ் பண்ணணும். ஸோ அவங்களுக்கும் வந்து இதெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுங்கிறவங்க வந்து என்கிட்ட வாங்கிக்கலாம். அண்டு உங்களுக்கான கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இந்த வார ரீடிங்குள்ளே போகலாம். இந்த பௌர்ணமிக்கான ரீடிங் வந்து என்னென்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைல் 1 நினச்சவங்களுக்கான மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். ஓகே, பைல் 1 நினச்சவங்க இப்போதைக்கு வந்து நீங்கள் வந்து அதாவது சிலருக்கு வந்து இது வந்து என்னன்னே தெரியல, எனக்கு மனசுக்குள்ளே வந்து ஏதோ வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டிப்ரெஷனை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்ருக்கலாம். இல்லை சிலர் வந்து ரொம்ப வந்து ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்கலாம். நீங்கள் நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் வந்து நம்ம எந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வர்றது, இல்லை அதை வந்து நம்ம நம்பி இறங்கலாமா, இல்லை அப்படி நம்ம அந்த விஷயத்தில் மேற்கொண்டு அதை ஓகேன்னு சொல்லி செய்கிறப்ப அதில் வேறு என்ன பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு ரொம்ப வந்து நீங்கள் குழம்பி போயிருக்கீங்க. அதனாலேயே ஓவராக திங்க் பண்ணி திங்க் பண்ணி வந்து நீங்கள் ஒரு குழப்பமான, ரொம்ப குழப்பமான ஒரு மனநிலையில் வந்து நீங்கள் இருக்கலாம். இல்லை சிலரை நம்புகிறதா வேண்டாமா, அவங்கள நம்புகிறதா வேண்டாமா, நீங்கள் அதாவது ஒரு மேபி இது வந்து ஒரு பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம். இல்லை சிலருக்கு வந்து எப்படி சொல்கிறது, அதாவது உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய மனிதர்கள் அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிளாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு ஒர்க்கிங் பிளேஸில் இருக்கலாம். சில மனிதர்கள் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப சேலஞ்சஸ் கொடுக்கக்கூடிய பர்சன்ஸ் இருக்கலாம். அவங்களையெல்லாம் வந்து நம்புகிறதா வேண்டாமா அப்படின்னு நிறையா வகையாக நீங்கள் ரொம்ப குழம்பி போயிட்டு ரொம்ப ஓவர் திங்க் பண்ணிவிட்டு, சிலருக்கு வந்து ஃப்யூச்சரை பற்றியும் ரொம்ப யோசித்து ஒரு கவலையில் வேறு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து நிறையா வந்து ஒரு முடிவு பண்ண முடியாமல் நீங்கள் வந்து ரொம்ப ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க. ஸோ இந்த குழப்பத்துக்கெல்லாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் தான் வந்து உங்களுக்கான ஒரு எப்படி சொல்கிறது உங்களுடைய ஸோ இந்த குழப்பத்துக்கெல்லாம் வந்து நீங்கள் தான் வந்து ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அதாவது நீங்கள் தான் வந்து ஸ்டெப் எடுத்து அதெல்லாம் கிளியர் பண்ணணும். என்ன அப்படின்னா, நீங்கள் மெடிடேஷன் பண்ணலாம். யூனிவர்ஸும் வந்து உங்களுக்கு நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போ வந்து இருக்கக்கூடிய டைம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஒரு நியூ நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஒரு நியூ பிகினிங் மாதிரி உங்களுக்கு வந்து இருக்குது. ஓகேங்களா? யூனிவர்ஸ் வந்து நல்ல ஒரு நியூ பிகினிங் தான் வந்து உங்களுக்கு அன்ஃபோல்ட் ஆக போகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய தாட் ப்ராசஸ் ஆகட்டும், திங்கிங் ஆகட்டும், அதெல்லாம் வந்து நீங்கள் இன்னும் ஒரு கிளாரிட்டியாக வந்து நீங்கள் உட்காந்து ஒரு ஜேர்னல் மாதிரி எழுதி ரைட் டவுன் பண்ணி நீங்கள் வேறு என்னெல்லாம் வந்து ஒரு செக்லிஸ்ட் மாதிரி போட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரியாரிட்டைஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு பிளான் பண்ணுறப்ப எழுதுனா வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கிளாரிட்டியான ஒரு ப்ரியாரிட்டிஸ் வந்து நீங்கள் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கைடன்ஸாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஒரு ஓவர் திங்க் பண்ணாமல் நல்ல ஒரு ஸ்டேபிள் மைண்ட் செட்டோடு இருக்கிறப்போ அப்போ வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளாகட்டும், நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும்னு நினைக்கிற அந்த விஷயங்களாகட்டும், இன்னும் நல்லா வந்து நீங்கள் இன்னும் நல்ல கிளாரிட்டியோடு வந்து நீங்கள் அதை வந்து செயல்படுத்த முடியும். ஓகேங்களா? இப்போதைக்கு கொஞ்சம் மனசில் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப டிஸ்டர்பன்ஸு அது மாதிரி எல்லாம் இருந்தால் கூட ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான் வந்து வரப்போகுது. ஸோ இப்போ நீங்கள் எப்படியோ வந்து ஓவர் திங்க் பண்ணிவிட்டு ஒரு எனக்கு வந்து மனசுக்கு ஏன்னே தெரியல எனக்கு இப்படி இருக்குது அப்படின்னு ஒரு ரொம்ப அதை வந்து கஷ்டமாகவே எடுத்துக்கிட்டு நீங்கள் அப்படியே உட்காந்துருக்காமல் நீங்கள் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து யோசித்து அதுக்குள்ளே அந்த உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த எல்லா நெகட்டிவான தாட்ஸ்லேருந்து நீங்கள் தான் வந்து அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி வரணும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு உங்கள் வேலையில ஆகட்டும் பிஸ்னஸில் ஆகட்டும் நல்ல ஒரு அபண்டன்ஸுக்கான வந்து ஒரு சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கும் பண்ணணும் அப்படிங்கிறதான் வந்து உங்களுக்கான மெசேஜாக இருக்குது. மேபி சிலருக்கு வந்து பிஸ்னஸ் ரீதியாகவும் சரி, இல்லை உங்கள் தொழில் ரீதியாகவும் சரி, அதாவது வேலை ரீதியாக வந்து வேறு காம்படிட்டிவ்ஸ் வந்து இருக்கலாம் உங்களுக்கு. அதனாலையெல்லாம் வந்து நீங்கள் வந்து சில டைம் வந்து ஒரு அவங்களையெல்லாம் நம்ம எப்படி வந்து பீட் பண்ணி நம்மளும் வந்து ஒரு சஸ்டெயின் ஆக போகிறோம் அப்படின்ற மாதிரி சில டைம் வந்து ஒரு ஹோப்லெஸ்ஸாக கூட நீங்கள் போகலாம். ஸோ அதெல்லாம் வந்து தேவையில்லை. நம்ம பார்ட்டி என்னவோ நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் உங்களுக்கான வேலையை வந்து நீங்கள் செஞ்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு வந்து கைடன்ஸ் வந்துருக்கு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து பேசிக்கலி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்ல ஒரு டேலண்டட், உங்களுக்கு வந்து நல்ல ஒரு க்ரியேட்டிவ் திங்கிங், நல்ல ஒரு ஸ்கில்ஃபுல்லான ஒரு பர்சன் தான் நீங்கள். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு வேண்டிய ஹீலிங்கையும் வந்து உங்களுக்கு கொடுத்துக்கோங்க. உங்களுக்கான சக்கரா ஹீலிங் பண்ணிக்கோங்க. யார் மேலேயாச்சும் ஏதாச்சும் தொழில் ரீதியாக வேலை ரீதியாக கோபம் ஏதாச்சும் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். ஃபர்கிவ் பண்ணி விட்டுடுங்க. நம்ம டைம் கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு நீங்கள் அதை வந்து கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதுலேருந்து வெளியே வர பாருங்கள். ஃபர்கிவ் பண்ணி அவங்களெல்லாம் வந்து ஜஸ்ட் let go பண்ணிடுங்க அந்த விஷயத்தெல்லாம். ஓகேங்களா? வந்து உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போதைக்கு வந்து உங்களுக்கு வந்து நிலம் சம்மந்தமான ஒரு பிரச்சனையோ இல்லை நீங்கள் நினச்ச ஒரு நிலம் லேண்ட் அந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கனாலும் ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு வந்து அதுக்கான வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. பட் இப்போலேருந்து நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் அந்த உங்களுடைய அபண்டன்ஸுக்காக அந்த ஃபினான்சியலாக வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் வந்து நீங்கள் அதெல்லாம் வந்து அந்த மணியெல்லாம் வந்து நீங்கள் உங்களுக்காக நீங்கள் வந்து நல்ல ஒரு சேவ் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஸோ வந்து நீங்கள் வந்து இந்த அன்ஸ்டேபிள் மைண்ட்லேருந்து ஒரு ஸ்டெபிலிட்டிக்கு வந்து நீங்கள் வந்து இப்போதைக்கு உங்களுடைய டேலண்ட்டை வச்சு நீங்கள் வந்து முன்னேறி போகக்கூடிய ஒரு டைம் தான். ஓகேங்களா? ஸோ என்ன ஒரு குழப்பம் இருந்தாலும் அதெல்லாம் வந்து ஓவர் கம் பண்ணி நீங்கள் மெடிடேஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ ஏஞ்சல்ஸும் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கைடன்ஸ் என்ன அப்படின்னா, லிசன் டு your intuition. அதாவது உங்கள் மனசுக்கு வந்து ஒரு விஷயம் சரின்னு படும்ல, உங்கள் மனசு ஒரு ஒன்று சொல்லும் இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் இன்ட்யூஷன் வந்து என்ன சொல்லுதோ அதை வந்து கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளைஸு அதெல்லாம் பார்க்குறப்ப வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஏஞ்சலோ உங்களுடைய முன்னோர்களோ யாரையோ நினச்சி உங்களுக்கான அப்போதைக்கு என்ன ஒரு பிரச்சனையோ அதை வந்து அதிலேருந்து எனக்கு வந்து ஒரு கைடன்ஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரி அந்த பட்டர்ஃப்ளை அதெல்லாம் பார்க்குறப்ப வந்து டக்குன்னு வந்து ஒரு சின்ன ப்ரேயர் வச்சுக்கோங்க. சீக்கிரம் வந்து நீங்கள் இந்த குழப்பமான விஷயங்கள்ல இருந்தெல்லாம் வெளியே வந்து வர முடியும். ஓகேங்களா? அண்டு நீங்கள் நினச்ச அந்த லேண்டு சம்மந்தமான இஷ்யூஸ் ஏதாச்சும் அப்படியே போயிட்டு இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து வேறு ஆர்ஃபனேஜ் அந்த மாதிரி ஒரு பப்ளிக் எப்படி சொல்கிறது, ஒரு சோசியல் சர்வீஸ்க்காக நீங்கள் வந்து இது ஃபார் எக்ஸாம்பிள் ஆர்ஃபனேஜ் அந்த மாதிரி இடங்கள்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது அப்படின்னா ஒரு உங்களால் முடிஞ்ச ஒரு இந்த செங்கல் வாங்கி கொடுக்கறதுக்கு அது மாதிரி எல்லாம் ஏதாச்சும் ஒரு டொனேஷன் பார்ட்டாக வந்து நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு இந்த பௌர்ணமி டைமில் கொடுக்கக்கூடிய மெசேஜ் பைல் 1 நினச்சவங்களுக்கு. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து பைல் 2 பார்க்கலாம். ஓகே, இப்போ பைல் 2 நினச்சவங்களுக்கான மெசேஜ் என்னென்னு பார்க்கலாம். ரீடிங். ஓகே, பைல் 2 நினச்சவங்களுக்கு, பைல் 2 நினச்சவங்க நீங்கள் ஆக்சுவலாக வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை நினச்சாலும் என் லைஃப்பில் வந்து எதை வந்து சாதிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் அதையெல்லாம் வந்து நல்லா வந்து ஒரு முழுமூச்சாக அதெல்லாம் வந்து எக்ஸிக்யூட் பண்ணி நீங்கள் வந்து அதை செஞ்சு முடிக்கக்கூடிய வந்து ஒரு வைராக்கியமான ஒரு எப்படி சொல்கிறது, வேகம் அண்டு விவேகம் நிறைஞ்ச ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லலாம் நீங்கள். அதாவது எந்த மாதிரி ஒரு சேலஞ்சு கொடுத்தாலும், ஒரு டார்கெட் மாதிரி எவ்வளோ ஒரு பெரிய சேலஞ்சிங்கான டாஸ்க்கு கொடுத்தாலும் அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அதாவது துரு துருன்னு அதை வந்து ரொம்ப எஃபெக்டிவாக வந்து செஞ்சு அதை முடித்து காட்டக்கூடிய ஒரு பர்சன் தான் நீங்கள். ஓகேங்களா? அதாவது நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, நீங்கள் போகக்கூடிய வேகம் வந்து உங்களை வந்து யாரும் வந்து ஒரு அட்வைஸ் பண்ணி இது இப்படி செய்யாத, இது இப்படி பண்ணாத, கொஞ்சம் வந்து ஒரு நிதானமாக நிதானித்து போய் இதை செய்ய அப்படின்னு சொன்னாலாம் நீங்கள் வந்து அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க. நான் சொல்கிறது கரெக்டு தான், செய்கிறது கரெக்டு தான்னு நீங்கள் வந்து போகிற ஸ்பீடில் வந்து நீங்கள் போயிட்டே தான் இருப்பீங்க. ஆக்சுவலாக வந்து நீங்கள் நல்லா ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு பர்சன் தான் நீங்கள். அதாவது வேலை ரீதியாக வந்து நீங்கள் நல்லா வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக தான் இருக்கீங்க. பட் இப்போதைக்கு வந்து நீங்கள் நம்ம ஹார்ட் ஒர்க்கு பண்ணால் தான் வந்து எப்படி சொல்கிறது, ஃபினான்சியல் நல்ல ஒரு ஃப்ரீடம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து நீங்கள் வந்து ரொம்ப அதிவேகமாக வந்து எப்படி சொல்கிறது செயல்பட்டுட்டு இருக்கீங்க. ரொம்ப ஒர்க்லோடு இழுத்து போட்டு ரொம்ப அதுவும் எப்படி சொல்கிறது, ஒரு ஃபேமிலி டைம்லாம் கொடுக்காம உங்களுக்கும் வந்து ஒரு ப்ராப்பர் ரெஸ்ட்டெல்லாம் கொடுக்காம ரொம்ப துரு துருன்னு செயல்பட்டுட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு செல்ஃப் கேர்லாம் கொடுக்காத மாதிரியும் இருக்குது, ஃபேமிலிக்கும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணாத மாதிரியும் இருக்குது. பட் நீங்கள் அந்த ஒரு எண்ட் ஆஃப் the டே அப்படின்னு வர்றப்போ வந்து உங்களுக்கான ஒரு ரெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் வேறு வேண்டாத தேவையில்லாத ஒரு பழக்கங்களுக்கெல்லாம் வந்து அடிமையாகிற மாதிரி இருக்குது. வேறு வேண்டாத விஷயங்களெல்லாம் வந்து அடிக்ட் ஆகிற மாதிரி ஒரு ராங் கனெக்ஷன், ஒரு ரைட் கைண்ட் ஆஃப் பீப்புளோட ஒரு கனெக்ஷனில் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுடைய அந்த ஒரு எப்படி சொல்கிறது, எண்ட் ஆஃப் the டே நமக்கு ஒரு ரெஸ்ட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ அந்த வேண்டாத அடிக்ஷன் அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து நல்லது இல்லை. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு இங்கே வந்து ஒரு வார்னிங் மெசேஜ் மாதிரி உங்களுக்கு வந்து ஏஞ்சல்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த அடிக்ஷனில் வந்து இன்னும் நீங்கள் வந்து அப்படியே வந்து போய் சிக்கிக்காமல் நீங்கள் வந்து ஒரு அலர்ட்டாக இருங்க, அதுலேருந்து வெளியே வாங்க. நீங்கள் நினச்சி போகக்கூடிய எல்லா விஷயங்களும், நான் நினச்சி செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸில் வந்து நீங்கள் போயிட்டுருக்கீங்க. அதனால் நான் என்ன செஞ்சாலும் கரெக்டு தான், அதுக்கு நான் எப்படி சொல்கிறது, எண்ட் ஆஃப் the டே அந்த ஒரு ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் சில வேண்டாத அந்த பழக்கங்களுக்கெல்லாம் வந்து மேலும் வந்து அது உங்களை வந்து சிவியராக எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து சரிதானா அப்படின்னு கேட்டால் ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த அலர்ட் மெசேஜ் என்ன அப்படின்னா, இதை வந்து இப்படியே போக விடக்கூடாது, ஒரு பிரேக் போடணும். நீங்கள் பிரேக் போட்டு எது சரி தப்பு, நம்ம எங்கே நிதானிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு உங்களுக்குள்ள ஒரு கிளாரிட்டியை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா விஷயமும் வந்து கரெக்டு கிடையாது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் சில விஷயங்கள் வந்து let go பண்ணி தான் ஆகணும். நமக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்றதுக்காக வந்து நீங்கள் அதிலெல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அடிமைத்தனமாக மேபி அது வந்து ஒரு கேட்ஜெட் அடிக்ஷனாக இருக்கலாம், மணிக்கணக்காக வந்து ஒரு அந்த சோசியல் மீடியாவில் ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு ஒரு எப்படி சொல்கிற டைம் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கலாம் நீங்கள். இல்லைனா வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ட்ரக் அடிக்ஷன், அந்த ஆல்கஹால் அடிக்ஷன், அந்த மாதிரியெல்லாம் வந்து வேறு வேண்டாத பழக்கங்கள் வந்து இருக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து let go பண்ணிடணும் நீங்கள் அப்படிங்கிற மாதிரி. அதுதான் வந்து உங்கள் ஃப்யூச்சருக்கும் நல்லது. அதுதான் வந்து உங்களுக்கு வந்து ஃபினான்சியலி வந்து நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கும். இல்லை அப்படின்னா வந்து நிறையா விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து லாஸ் ஆக சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு அலர்ட் மெசேஜ் கொடுக்குறாங்க. ஸோ எங்கே பிரேக் போடணுமோ அங்கே பிரேக் போட்டு உங்களுக்குள்ளே ஒரு கிளாரிட்டி எடுத்துகிட்டு வாங்க, ப்ரியாரிட்டைஸ் பண்ணுங்கள் அப்படின்றது மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஒரு வார்னிங் மெசேஜ் மாதிரியும் இருக்குது உங்களுக்கு இன்றைக்கி. ஓகேங்களா? இதுதான் வந்து பைல் 2 நினச்சவங்களுக்கான ஒரு மெசேஜ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைல் 3 நினச்சவங்களுக்கான மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். ஓகே, பைல் 3 நினச்சவங்களுக்கு இப்போதைக்கு நீங்கள் வந்து ஒரு சிலர் வந்து ஒரு புதுசாக வந்து ஒரு ஃப்யூச்சர் பிளான் வந்து நீங்கள் பண்ணிகிட்ருக்கலாம். மேபி சிலருக்கு வந்து இது வந்து ஏதாச்சும் ஒரு நம்மளும் ஒரு மில் தொடங்கலாம், ஒரு அது மேபி ஒரு ரைஸ் மில்லாக இருக்கட்டும், மேபி இல்லை ஒரு சின்ன ஒரு ஃபேக்ட்ரி அந்த மாதிரி ஏதாச்சும் நீங்கள் வந்து ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் இருக்கலாம் உங்களுக்கு. இல்லைன்னா ஒரு ஸ்போர்ட்ஸு கோச்சிங் சென்டர் மாதிரி ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் கூட இருக்கலாம் உங்களுக்கு. ஸோ நீங்கள் யாத்திரை நினச்சவங்க நீங்கள் இப்போதைக்கு உங்கள் மனசில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயம் நீங்கள் அடுத்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக உங்களுடைய ஏஞ்சல்ஸ் ஆகட்டும், உங்களுடைய முன்னோர்களாகட்டும், இஷ்ட தெய்வத்தோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து நல்லாவே இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய விஷயத்தில் அதுக்கு வந்து அது சம்மந்தமான கரெக்டான மனிதர்கள் யாரோ அவங்கள வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் எந்த மாதிரி ஒரு அவுட்கம் வரணும்னு நினைக்கிறீங்களோ அதை செஞ்சு கொடுக்கறதுக்கு வந்து கரெக்டான ஒரு கைடன்ஸ் கைட் பண்ணக்கூடிய பர்சன்ஸை வந்து நீங்கள் மீட் பண்ணி அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் இது மாதிரி எனக்கு வந்து ஒரு அவுட்கம் வேணும் அப்படின்னு வந்து நீங்கள் எப்படி வந்து நீங்கள் தெரியப்படுத்துகிறீங்களோ உங்களுடைய கம்யூனிகேஷன். மேபி சிலருக்கு வந்து இது வந்து ஒரு ஜாபில் கூட வந்து நம்ம இன்னும் வந்து நல்ல ஒரு நெக்ஸ்ட் பொசிஷனுக்கு போகணும், மேபி இது வந்து ப்ரமோஷனாக இருக்கலாம், இன்னும் வந்து நம்ம ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஹையர் டெசிக்னேஷன் வந்து நீங்கள் எதிர்பார்த்துருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது யார் எந்த ஒரு கோலோடு நீங்கள் இந்த ஃபைல் செலக்ட் பண்ணியிருந்தாலும் உங்களுடைய கம்யூனிகேஷன் வந்து நீங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும், அது வந்து இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து அதில் வந்து கவனம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்திருக்கு. ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அந்த பேர்னிங் டிசையர் அதெல்லாம் இருக்குது. நீங்கள் எப்படி சொல்கிறது, தீயாக வேலை செய்வேன் நான் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு நல்லா வேலை செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு டெடிகேட்டிவான ஒரு பர்சன் தான் நீங்கள். ஓகேங்களா? அதாவது ஒரு எப்பயும் வந்து ஒரு நிதானத்தோட ஒரு தன்மையோட யார்கிட்ட வந்து எப்படி பேசணும் அப்படிங்கிற அந்த ஒரு எப்படி சொல்கிறது, குறிப்பறிஞ்சு வந்து நீங்கள் வந்து ஒரு நிதானித்து நடக்கக்கூடிய பேசக்கூடிய ஒரு கனிவான வார்த்தைகள் கொண்டு பேசக்கூடிய ஒரு பர்சன் தான் நீங்கள். பட்டு உங்களுடைய கம்யூனிகேஷன் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து நீங்கள் அதை எப்படி சொல்கிறது, ஃபைன் டியூன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இன்னும் நல்லா இருக்குது. நீங்கள் நினச்சிருக்கக்கூடிய அந்த பொசிஷன் ஆகட்டும், வேறு ஒரு ப்ரமோஷன் ஆகட்டும், அதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்க சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? மேபி இது வந்து சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு குழந்தை வந்து இன்ஃபெர்டிலிட்டி அந்த பிரச்சனையினால் கஷ்டப்பட்டுட்ருக்கிறவங்க உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து எப்படி சொல்கிறது, இன்னும் ஒரு வித்தின் 3 மந்த்ஸில் வந்து உங்களுக்கு மேபி சிலருக்கு வந்து 3 வீக்ஸில் கூட இருக்கலாம், நல்ல ஒரு குட் நியூஸ் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கான கரெக்டான ஒரு டாக்டர் கிடைக்கலாம், இல்லை வந்து நேச்சுரலாகவே வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த எப்படி சொல்கிறது, அந்த சைல்டு பர்த் அந்த ஃபெர்டிலிட்டிக்கான அந்த ஒரு வாய்ப்புகள் வந்து நல்லாவே இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கான அந்த பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் வந்து நல்லாவே இருக்குது. எவ்வளோ நாள் டிலே ஆகியிருந்தாலும் மேபி வந்து சிலருக்கு இது வந்து ஒரு 10 இயர்ஸ் டிலேவாக கூட இருந்திருக்கலாம். ஸோ அந்த பீரியட்லாம் வந்து இப்போ வந்து நீங்கள் ஓவர் கம் பண்ணி வர்றீங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா வந்து ஃப்யூச்சரில் வந்து நீங்கள் யார் யார் என்ன ஒரு லட்சியத்தோடு நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்களோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து கைகூடும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? ஏஞ்சல்ஸ் கூட வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து மனசு வச்சு உங்கள் சைடு நீங்கள் என்னெல்லாம் வந்து பண்ணணுமோ, மேபி சிலருக்கு வந்து வேலை ரீதியாக பார்த்தீங்கன்னா சிலர்லாம் வந்து நீங்கள் கம்யூனிகேஷன் வந்து கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அது மாதிரி இந்த சைல்டு பர்த் ஆகட்டும், மேரேஜ் அது சம்மந்தமாக நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கிறவங்க அது சம்மந்தமான மனிதர்கள் ஒரு டாக்டர் கிட்ட போகிறப்பையோ இல்லை வந்து கன்சர்ன் பர்சன் மீடியேட்டர் அந்த அலையன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க இல்லைங்களா? அவங்க கிட்ட அந்த அலைன்ஸ்லாம் வர்றப்ப நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பரான கம்யூனிகேஷன் வந்து நீங்கள் பண்ணுறது மூலியமாக வந்து கரெக்டான டேட்டாஸ் வந்து நீங்கள் கொடுக்குறப்ப வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருக்குது. சான்சஸ் நிறையா இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் இந்த பைல் 3 செலக்ட் பண்ணவங்க உங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய அந்த டாக்ஸ்க்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஏதாச்சும் ஃபுட்டு வாங்கி போடலாம். பிஸ்கெட்டு ஆர் ப்ரெட்டு அந்த மாதிரி, இல்லை பால் வைக்கலாம். ஸோ இது மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். மேலும் வந்து உங்களுக்கு வேறு ஏதாச்சும் அன்னதானங்கள் அந்த மாதிரி பண்ண முடியும் அப்படின்னா அந்த அன்னதானம் கூட நீங்கள் பண்ணலாம். ஒரு நீர்நிலைகள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஃபால்ஸு அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போய் நீங்கள் வந்து ஒரு பாத்தை எடுத்துகிட்டு வரலாம். ஓகேங்களா? அங்கெல்லாம் போய் ஒரு சின்ன ட்ரிப் மாதிரி போயிட்டு நீங்கள் அங்கெல்லாம் வந்து குளிச்சுட்டு வரலாம். அதுவும் வந்து உங்களுக்கு மனதளவில் வந்து நல்ல ஒரு சேஞ்சஸை கொண்டு வரும். அதுவும் கூட வந்து உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஒரு கிளென்சிங், உங்களை வந்து ஹீல் பண்ணிக்கிட்ட மாதிரி வந்து ஒரு ஹீலிங் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்டை கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ ஏஞ்சல்ஸ் வந்து ஃபைனலாக வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதெல்லாம் நீங்கள் மனசு வச்சா இப்போதைக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் கடந்து நீங்கள் வந்து நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. நீங்கள் நினச்ச காரியங்கள்லாம் கை கூடும். யார் என்ன எதிர்பார்த்து நீங்கள் இந்த ஃபைல் செலக்ட் பண்ணீங்களோ, எந்த ஒரு பிரச்சனைக்கான கைடன்ஸ் கேட்டு செலக்ட் பண்ணீங்களோ, அதெல்லாம் அந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் தாண்டி நீங்கள் வந்து எதிர்பார்த்த விஷயங்கள் வந்து 100% நல்லபடியாக நடக்கிறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. சிலருக்கு வந்து வித்தின் 3 வீக்ஸ் இருக்கலாம், சிலருக்கு வந்து மேபி வித்தின் 3 மந்த்ஸ் நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் வந்து பாசிட்டிவ் ஆகிறதுக்கு வந்து நல்ல ஒரு சான்சஸ் தெரியுது. ஓகேங்களா? ஸோ இது வந்து நீங்கள் மனசு வச்சு ஒரு பாசிட்டிவாக இருந்தால் மட்டுமே வந்து இதெல்லாம் வந்து கை கூடும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் மனசு விட்டுறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு இங்கே மெசேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து இந்த பௌர்ணமிக்கு angel guidance. ஸோ இனிமேல் வந்து வீடியோக்கள் வந்து ரெகுலராக வரும். இந்த ரீடிங்லாம் ரெசனேட் ஆனால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே.